ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி ராயல் சேலஞ்ச் பெங்களூரும் சென்னை சூப்பர் கிங்ஸும் வந்து மேட்ச் விளையாட போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து யாருக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம்னா அது ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னாக்கா இந்த ஐபிஎல் சீசனில் வந்து கண்டிப்பாக முற்றிலுமாக வெளியே போயிட்டாங்கன்ற மாதிரி கிட்டத்தட்ட இருக்கிற அந்த அணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எல்லா மேட்சும் ஜெயிச்சு ரன் ரேட் அடிப்படையில் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த அணிக்கு ஒரு சிறிய வாய்ப்பு வந்து எல்லா போட்டிகளும் முடிஞ்ச பிறகு இருக்கும். ஆனால் அதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் வந்து இன்னைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸும் ராயல் சேலஞ்ச் பெங்களூருக்கும் இடையிலான போட்டி இருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெங்களூர் அணி வந்து தோத்தாங்கன்னா இந்த சீசன்லேருந்து வெளியே போயிடும். எப்பவுமே மகேந்திர சிங் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் ஆறு வெற்றிகளோட முதல் இடத்துல இருக்காங்க. போன போட்டியை வந்து டோனி அவர்கள் கேப்டன்ஷிப் பல ரெய்னா தான் பண்ணியிருந்தார். இந்த நேரத்தில் மீண்டும் கேப்டன்ஷிப்பை வந்து டோனி அவர்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு அபாயகரமான ஒரு விஷயமா மாறிடும் பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும். கண்டிப்பாக இந்த ஐபிஎல் சீசனில் தொடரணும்னாக்கா இந்த ஒரு போட்டியை எப்படியும் ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்தில் அந்த அணி இருக்காங்க. பட் சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வெற்றி பெற்றாங்கன்னா பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை அதிகரிச்சுக்குவாங்க. கண்டிப்பாக கிட்டத்தட்ட போயிட்டாங்கன்னே சொல்ல முடியும். அதனால் ஒரு அணி வந்து பிளே ஆஃப்ஸை உறுதிப்படுத்துறதும் ஒரு அணி பிளே ஆஃப்ஸில் வந்து நீடிக்கணும்னாக்கா ஜெயிக்கிறதுன்றது மிக சுவாரஸ்யமான விஷயமா இருக்கும். கண்டிப்பாக டோனி இருக்கிறதுனால இது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ராயல் சேலஞ்ச் பெங்களூரால வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்க முடியும் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற மேலும் அப்டேட்டுகளுக்கு தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.